நான் திரை இசையை பற்றி பேசப் போகிறேன்.
தங்கள் ஆதரவுக்கும் உண்மையான கமெண்ட்ஸுக்கும் நன்றி. என்னை மீண்டும் மீண்டும் பேச தூண்டுகிறது MSV ARR. இந்த எபிசோட்ல விருத்தம் பாடல்களின் ஆரம்பத்தில் அந்த பாடலின் ராகத்திலோ அல்லது அதே ராகத்தின் அடிப்படையில் வேற டியூன்லேயோ ஒரு வசனம் நடையில் அந்த பாடலின் கருத்துக்களையோ அல்லது அந்த பாடலுக்கு லீடு கொடுக்கிற மாதிரி பாடுவதுதான் விருத்தம்.
நீயே சரணம் நினதருளே சரணம் சரணம். நீயே சரணம் நினதருளே சரணம் சரணம். நாயேன் பல பிழை செய்து களை துணை நாடி வந்தேன். வாயே திறவாத மௌனத்திருந்து உன் மலரடிக்கு தீயே நிகர்த்தொளி வீசும், தீயே நிகர்த்தொளி வீசும் தமிழ்கவி ஸ்ரீ குவனே. கற்பக விநாயக கடவுளே போற்றி, கற்பக விநாயக கடவுளே போற்றி.
இந்த விருத்தம் யுக்தியை MSV மிகவும் நேர்த்தியாக குடியிருந்த கோயில் என்ற படத்தில் துள்ளுவதோ இளமை என்னும் துள்ளலிசை பாடலில் ஆரம்பத்தில் வைத்திருப்பார். அதன் அழகே தனி. கேட்டு பாருங்கள். அவருடைய முயற்சி, அவருடைய ஃபார்வர்ட் திங்கிங் பற்றி நீங்கள் ஆச்சரியப்படலாம்.
பட்டு முகத்து சுட்டி பெண்ணை கட்டி அணைக்கும் இந்த கைகள், வட்டமடிக்கும் வண்டு கண்கள், பித்தமனைத்தும் இன்ப கதைகள்.
துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை. துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை. அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை.
இதே யுக்தியை ARR கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்ற படத்தில் இங்கே எனது கவிதை அந்த பாடலின் ஆரம்பத்தில் இந்த விருத்தம் மாதிரி ஒன்றை வைத்து அழகாக இசைக்கோர்வையை செய்திருப்பார். அந்த பாடலையும் கேளுங்கள், ஒப்பிட்டு பாருங்கள். இருவருடைய அசாத்தியமான ஒரு தொலைநோக்கு பார்வை, இசை திறமையை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
பிறை வந்தவுடன் நிலா வந்தவுடன் நிலா வந்ததென்று உள்ளம் துள்ளும். நிழல் கண்டவுடன் நீ என்று இந்த நெஞ்சம் நெஞ்சம் விம்மும். பிறை வந்தவுடன் நிலா வந்தவுடன் நிலா வந்ததென்று உள்ளம் துள்ளும். நிழல் கண்டவுடன் நீ என்று இந்த நெஞ்சம் நெஞ்சம் விம்மும்.
எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை. எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை. விழியில் கரைந்து விட்டதோ அம்மம்மா, விடியல் அழித்து விட்டதோ.
மீண்டும் சந்திப்போம் ஒரு வித்தியாசமான MSV ARR இசை கோர்வையை. வணக்கம்.